அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واعبد ربك حتى يأتيك اليقين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் செய்யக்கூடிய அமல் எவ்வாறு அமையப்பெற வேண்டும் என்பதை இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன், உமக்கு மரணம் வரும் வரை உமது இறைவனை வணங்கிக் கொள்ளுங்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இதை கொண்டு நோக்கம் என்ன? குறைவானதாக இருந்தாலும், அமல்கள் குறைவானதாக இருந்தாலும் அதை நிரந்தரமான முறையில் செய்ய வேண்டும் இறுதி வரை. நமக்கு வசதி வாய்ப்பு கிடைத்ததற்கு பிறகு ஒரு நிலை, கஷ்டப்படுகின்ற பொழுது ஒரு நிலை, இப்படி அல்லாமல் எல்லா நிலையிலும் ஒரே மாதிரியாக நம்முடைய அமல்களை அமைத்து கொள்ள வேண்டும், அதை நிரந்தரமாக ஆக்கி கொள்ள வேண்டும் என்பதை வரலாற்று குறிப்புகளும் ஹதீசுகளும் திருமறை வசனங்களும் நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தருகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் நம்ம பார்க்கிறோம். இப்னு மாஜா என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்லுவாங்க, இக்லஃபு இக்லஃபு மினல் அமலி மா துதீகூன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்களை பார்த்து சொன்னாங்க, ஓ மக்களே, உங்கள் சக்திக்கு உட்பட்டதையே செய்து வாருங்கள். ஃபஇன்ன கைரல் அமலி அதுவமுஹு வயின் கல்ல. நிச்சயமாக அமல்களில் சிறந்தது கொஞ்சமாக இருந்தாலும் நிரந்தரமாக செய்து வருவது ஆகும் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது கொஞ்சமான அமலாக இருந்தாலும் அதை நிரந்தரமான முறையில் செய்து வர வேண்டும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் இப்னு மாஜா என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. மற்றொரு அறிவிப்பிலும் இவ்வாறு கூறப்பட்டிருக்கின்றது, அல்லாஹ்விற்கு விருப்பமான செயல் என்பதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த நிரந்தரமாக கொஞ்சமான அமலாக இருந்தாலும் அதை நிரந்தரமாக செய்கின்ற வேளையில் அது அல்லாஹுக்கும் பிரியமானதாக இருக்கின்றது, அந்த மனிதனுக்கு ஈடேற்றத்தையும் தரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம்.
வரலாற்றில் ஒரு செய்தி அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. புகாரி முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, என் மனைவி ஃபாத்திமா அவர்கள் மாவு அரைக்கும் திருகை சுற்றியதால் தம் கையில் ஏற்பட்ட காய்ப்பு குறித்து என்னிடம் முறையிட்டார்கள். இது தொடர்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தெரிவிக்கும்படி நானும் கூறினேன். எனவே ஒரு பணியாளரை தமக்கு தரும்படி கேட்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றபோது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றுக்கொள்ளவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்போது வீட்டில் இல்லாததால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அம்மையார் அவர்களிடம் அது பற்றி கூறிவிட்டு திரும்பிட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தவுடன் அந்த செய்தி, அந்த விஷயத்தை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறினாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் வந்தாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடம் வந்தாங்க. அப்போது நாங்கள் படுக்கைக்கு சென்றிருந்தோம். அவர்களை கண்டவுடன் நான் எழுந்திருக்க முற்பட்டேன். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, எழுந்திருக்க வேண்டாம், அந்த இடத்திலேயே இருங்கள் என்பதாக கூறிவிட்டு எங்களுக்கு நடுவில் வந்து என்ன செஞ்சாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து கொண்டார்கள். அப்போது என்னை தொட்டுக்கொண்டிருந்த அவர்களின் பாதங்களின் குளிர்ச்சியை என்னுடைய நெஞ்சின் மீது நான் உணர்ந்தேன். அந்த அளவிற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு நெருக்கமாக அமர்ந்திருந்தார்கள். அப்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, பணியாளரை விட உங்களுக்கு இருவருக்கும் பயனளிக்கும் சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று கேட்டுவிட்டு அவங்களாவே என்ன செஞ்சாங்க, பதிலையும் சொன்னார்கள். நீங்கள் படுக்கைக்கு சென்றதும் அல்லது விரிப்பிற்கு சென்றதும் சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவையும், அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவையும், அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு தடவையும் சொல்லுங்கள். இந்த கலிமாக்கள் பணியாளை விட உங்கள் இருவருக்கும் சிறந்ததாகும் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கூறினார்கள் என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. மற்றொரு அறிவிப்பில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவ்வாறு சொல்வாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நாளிலிருந்து அதை நான் ஓதாமல் என்ன செஞ்சதில்லை, விட்டதில்லை என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறிய போது ஒருவர் அலி ரலியல்லாஹு தஆலா இடத்துல கேட்டாங்க, சிஃபீன் போர் நடைபெற்ற இரவிலும் கூடவா நீங்க ஓதுனீங்க என்று கேட்ட பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, சிஃபீன் சிஃபீன் போர் நடைபெற்ற இரவில் கூட இதை ஓதாமல் இருந்ததில்லை என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன செஞ்சாங்க, பதிலளித்தார்கள் என்பதாக புகாரி முஸ் முஸ்லிம் ஷெரீஃபில் பதிவாக்கப்பட்ட இந்த செய்தியை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், நாம் செய்யக்கூடிய அமல் குறைவானதாக இருந்தாலும் அது நிறைவான பலனை தரும் என்பது மட்டுமல்லாது அதை நிரந்தரமாக நாம் செய்து வர வேண்டும், அது மிகப்பெரிய பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை ஹதீஸுகளின் மூலமாக நாம் பார்க்கிறோம். எப்போ அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களும் ஃபாத்திமா அம்மையார் அவர்களும் ஓதுனாங்களோ அதிலிருந்து உடல் உற்சாகம் பெற்றார்கள். காலை அதிகாலையில் சுறுசுறுப்பாக எழுந்திருக்கக்கூடிய அளவிற்கு அது மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை தரக்கூடியதாகவும், அது மட்டுமல்லாமல் உடலில் எந்த ஒரு சோர்வுகளும் இல்லாமல் பாதுகாக்கப்பட்ட நிலைமையில் இந்த கலிமாக்கள் அமைய பெற்றது என்பதாக அவர்கள் கூறக்கூடிய செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே, அந்த அளவிற்கு ஒரு அமலை நாம் நிரந்தரமாக செய்து வந்தால் அது மிகப்பெரிய பாக்கியத்தை தரும். அதைத்தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக உமக்கு மரணம் வரும் வரை உமது இறைவனை நீங்கள் வணங்குங்கள், வஅபுது ரப்பக ஹத்தா யஅத்தியக்கல் யகீன் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா கூறக்கூடிய ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். ஆக நமக்கு இன்பங்கள்ல நாங்கள் நாம் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் எல்லா நிலையிலும் நாம் செய்யக்கூடிய அமலை மட்டும் நாம் என்ன செய்யக்கூடாது, விட்டுவிடக்கூடாது என்பதை நமக்கு இறைமறை வசனம் சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட நிரந்தரமான அமல் செய்து இறை பொருத்தத்தையும் பெற்று இன்பமான வாழ்க்கையும் பெற்று மகிழ்ச்சியுடன் மன நிறைவுடன் மன நிம்மதியுடன் இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.